இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு இவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை இவர்கள் செஞ்சாலும் அல்லாஹ் இவர்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றானா இல்லையா அந்த பாபா ராம்தேவ்ன்ற பேசினா யாரெல்லாம் வந்து பாரத் மாதா கி ஜெய சொல்ல மாட்டாங்களோ அவன் நான் வெட்ட வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன் கடைசியில் என்ன பிடிவாரு இவன் இவனுடைய நிலம் என்னன்றது தெரியும் ஏற்கனவே ராம்லீலா இவன் வந்து இருந்த அந்த பாபா ராம்தேவ்ன்றவன் போலீஸ் ரவுண்ட் அவுட் பண்ணு என்ன பண்ணான் தெரியும்ல டக்குன்னு ஒரு சுடிதார் எடுத்து மாட்டிக்கிட்டு பொம்பளை மாதிரி கூட்டத்தோட கூட ஓடி போயிட்டாங்க அப்படிப்பட்டவன் பேசலாம் பாரத் மாதாக்கி கி சொல்லாதவர்களுடைய தலையெல்லாம் நான் வெட்டுவேன் சட்டத்தில் அனுமதி இருந்தால் அதுதான் நம்ம சொன்னோம் சட்டத்தில் அனுமதிதான் உன்னை செருப்பாள் அடிப்பேன் சட்டத்தில் அனுமதி நானும் வெட்டுவேன் அப்படிலாம் பேசி போட்டு கிளிய நிகழ்ச்சமா இப்ப பிடிவாரன் நீ தலையை வெட்டுவேன்லாம் நீ மிரட்டல் விட தேவையில்லை தலையை வெட்டி நீல பண்ண தேவையெல்லாம் இல்ல பதஞ்சலி பொருளை திண்டாலே மண்டையை போட்டுருவாங்க அந்த மாதிரி நீ தயார் பொருள்களை தயார் பண்ணிக்கிட்டு நீ இப்படி பதஞ்சலி பொருளை தின்ன சொல்றதே முதல்ல கொலை மிரட்டல் தான் இந்த மாதிரி வந்துகிட்டு மாட்டு முத்திரத்தை குடிக்க சொல்றதும் குலை மிரட்டல் இப்படிப்பட்ட அநியாயங்கள் அயோக்கியத்தனங்களை பண்ணிக்கிட்டு ஊர்ல சுத்திக்கிட்டு என்னன்னு கேட்டா நாங்க தான் தேசத்தியாகி நாங்கள்தான் பயங்கரமான தேசப்பட்டாளர்கள் என்று நீங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே